அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி நாற்பத்தி ஆறாவது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான வாஸ்து டிப்ஸு என்னென்னா, பல தொழிற்சாலைகள் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும், லாபம்லாம் நல்லா வரும், ஆனால் பணம் போடுறது தெரியாது. வீட்டில் பார்த்திங்கன்னா பணம் நிறையா வரும், ஆனால் பணம் எப்படி செலவாகுதுன்னு தெரியாது. சில பேர்த்துக்கு பணமே வராது, சில பேருக்கு தொழிலே அமையாது. என்ன காரணம் தெரியாமல் ஒரே குழப்பத்தில் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பயன்படுத்தக்கூடிய குப்பை தொட்டியை வந்து தவறாக டீல் பண்ணுறதுனால தான் அந்த பிரச்சனை வர்றது. தொழிற்சாலை அதே மாதிரி தான், அந்த குப்பை தொட்டியை வந்து தவறாக டீல் பண்ணுவாங்க. என்னென்னா உத காலில் உதைப்பாங்க. அந்த உதைக்கிறனால அவங்களுக்கு அந்த தொழிலுக்கான அந்த காரணத்தை தான் சனி. அப்போ குப்பை தொட்டிங்கிற சனியை ஒரு ஆதிக்கிறனால அவங்க உதைக்கிறனால அந்த தொழிலே அவங்க முடங்க ஆரம்பிக்கிறது. அதே பார்த்திங்கன்னா இன்னொன்று என்னென்னா, சில பேர் வந்து அந்த குப்பை தொட்டியிலேருந்து மூடி அமைப்பு இருக்கும், காலை வச்சு மிதிச்சாங்கன்னா அது திறக்கும், திருப்பி குப்பையை உள்ள போட்டாங்கன்னா மறுக்கா மூடிடும். இப்படிப்பட்டவங்களும் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தொழிலே அமையாது, தொழில் நல்லா வருமானம் கிடைக்காது, மந்தமாகவே இருக்கும். எனவே நீங்கள் குப்பை தொட்டி வச்சுருக்கீங்கன்னா அது திறந்து இருக்கிற அமைக்காக இருக்கணும். அது ஜாக்கிரதையாக காலில் படாமல் ஒரு இடத்துல வீட்டில் வச்சுருங்க. அது அந்த குப்பை சேர்ந்தோடனே கொண்டு போய் கீழே குப்பை தொட்டியில் போய் கொட்டிட்டு வந்துடுங்க. அந்த எக்காரணம் கொண்டும் காலில் மட்டும் குப்பை தொட்டியை வந்து உதைக்காதீங்க. ஏதாவது கேட்டால் கூட அதை கையில் எடுத்து கொடுக்குற மொழியை காலை உதைக்கக்கூடாது. அந்த மூடி அமைப்பு கொண்ட குப்பை தொட்டியை தவிர்க்க பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.